Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். காலையில் நம்ம ரெட்ரோ திரைப்படத்தோட விமர்சனங்கள் பற்றிய முதல் ஒரு அறிக்கையை வந்து நான் கொடுத்துருந்தேன். அதாவது சிலர் படம் பார்க்காமையே அந்த படத்தை பற்றிய பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து எக்ஸ்ட்ரீமாக அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. சிலர் வந்து ரொம்ப பாராட்டியே வந்து எழுதியிருந்தாங்க. அதனால் வந்து எடுத்த எடுப்பிலேயே இப்படி ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சிருந்தேன். இப்போ அநேகமாக இந்த படத்தை பற்றிய பெரும்பாலான விமர்சனங்களை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா படம் வெளியாகி கிட்டத்தட்ட 3 காட்சிகள் வந்து ஓடிடுச்சு. அதனால் நிறைய பேர் உங்களில் நிறைய பேர் படமும் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த படத்தை பற்றி என்னோட மதிப்பீடு என்னங்கிறத சொல்கிறேன். அது உங்களுடைய கருத்தோட ஒத்து போதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய அந்த படம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கருத்து பகுதியில் வந்து தெரிவிக்கலாம். 2D நிறுவன தயாரிப்பில் Karthik Subbaraj இயக்கத்தில் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவோட ஒளிப்பதிவில் Santosh Narayanan இசையில் உருவாகி இருக்கிற படம் இந்த ரெட்ரோ. இந்த படத்தில் சூர்யா, சூர்யாவுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே மற்றும் பிரகாஷ் ராஜ், நாசர், இன்னும் பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்கு. இந்த படத்தினுடைய கதை என்னங்கிறது இந்நேரம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த கதையை வந்து நம்ம 2 அல்லது 3 வருஷனா வந்து சொல்லலாம். பொதுவாக வந்து நம்ம இந்த படம் குறித்த கருத்து என்னன்னா, வன்முறை விரும்பாத காதலி, ஆனால் வன்முறையிலேயே இருக்கிற கதாநாயகன், அந்த வன்முறையை விட்டுட்டு அவன் வரணும்னு எதிர்பார்க்கிறா. அவனை அப்படி விட்டுட்டு வரும்போது வந்து அந்த வன்முறை விடாம வந்து அவனை துரத்துது. மீண்டும் வந்து அவன் அந்த வன்முறைக்கே திரும்புறான். காதலி வந்து அவனை ஏற்கிறாளா மறுக்கிறாளா அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட், ஒரு பார்வை அது. இன்னொரு பக்கம் ஒரு கொடுமையான ஒரு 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 தீவு, அந்தமான் பக்கத்தில் இருக்கிற கருந்தீவு அப்படின்னு ஒரு தீவு. இந்த தீவுல வந்து இரண்டு ஒரு தீவு தீய சக்திகள் தான் ரெண்டுமே, ரெண்டு தீய சக்திகள் இருக்காங்க. அதுல ஒருத்தன் வந்து அந்த தீவை ஆள்கிற மன்னனா தன்னை நினைச்சுக்கிட்டு அவன் தான் கிங்கு அப்படின்னு சொல்லிக்கிறான். அவனுக்கு ஒரு பையன், அவன் இன்னும் கொடூரன். அவன் அந்த பகுதி, அந்த தீவுல இருக்கிற மக்கள் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு சிரிப்பே தெரிய மாட்டேங்குது. சிரிப்புன்னா என்னன்னே தெரியாத அந்த மக்கள் கடைசியில வந்து எப்படி சிரிக்கிறாங்க, எதனால சிரிக்கிறாங்க, அப்படி சிரிக்க வைக்கிறது யாரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அது ஒரு கதை. இப்படி வந்து இந்த படத்துல வர்ற கதையை வந்து நீங்க ஒவ்வொரு கோணத்திலையும் பார்த்து அதற்கு ஒரு இதை வந்து சொல்லலாம். அதாவது சிரிக்கவே தெரியாத கதாநாயகன், அவனை சிரிக்க வைக்க முயல்கிற கதாநாயகி, இறுதியில் அவன் எப்படி சிரிக்கிறான், அவனுடைய கூட்டத்தை வந்து எப்படி சிரிக்க வைக்கிறான், இந்த பார்வையிலையும் வந்து இந்த கதையை நீங்க பார்க்கலாம். இப்படி பல கோணங்கள். அதே போல Karthik Subbaraj உக்கே உரிய அந்த சமூக அரசியல் பார்வையும் வந்து இதுல இருக்கு.
அதாவது இரண்டு சமூகங்கள், ஒன்று வெள்ளை, இன்னொன்று கருப்பு. இந்த வெள்ளை சமூகம் வந்து கருப்பு சமூகத்தை வந்து எப்போதுமே வந்து ஆதிக்கம் செலுத்துது, அடிமையா வச்சிருக்கு. அவங்கள சிரிக்க விடாம வந்து எப்போதும் சோகத்திலையும் ஒரு கொடூர அந்த சித்திரவதைகளுமே வந்து அவங்கள வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலையிலிருந்து அந்த கூட்டத்தை மீட்க ஒருத்தன் வர்றான். அப்படி வர்றவன் அவங்களை எப்படி மீட்கிறான், இது ஒரு வருஷம். இப்படி இந்த கதையை வந்து நீங்க பல கோணங்களில் பார்க்க முடியும். அது இந்த படத்தின் கதையோட ஒரு சிறப்புன்னு கூட சொல்லலாம். Karthik Subbaraj வந்து ஒவ்வொரு படத்துக்கும் இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து அவருக்கு அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு தான் தோணுது. நீங்க பேட்டையில கூட வந்து இந்த மாதிரியான ஒரு அரசியலையும் அவர் பேசியிருப்பாரு. அதே போல நீங்க இந்த ஜிகர்தண்டா XX, அதாவது இரண்டாம் பாகம், அதுலயும் கூட வந்து இந்த மலைவாழ் அந்த பூர்வ குடிகளுக்கும் அவங்கள அழிக்கிறதுக்கு வர்ற சக்திகளுக்குமான ஒரு போராட்டத்தை வந்து அதுல காட்சிப்படுத்தியிருப்பாரு. இப்போ இந்த படத்துலயே அது போல. ஸோ அவருடைய அந்த சமூக பார்வைங்கிறது ஒவ்வொரு படத்துலையும் வந்து அது அதிகரிச்சுக்கிட்டே போறத நம்மால வந்து உணர முடியுது. இந்த கதையில பிளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சூர்யா. சூர்யாவுடைய மெனக்கடல், அவருடைய அந்த நடிப்பு, அதுவும் குறிப்பா அந்த சண்டை காட்சிகள்லாம் வந்து அவர் ஏதோ இப்போதான் புதுசா நடிக்க வந்த சின்ன பையன் மாதிரி அவ்வளவு ஒரு வேகமா ஃபைட் பண்றாரு, தத்ரூபமா பண்றாரு. அதே போல உடம்பை வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டா வச்சிருக்காரு. குறிப்பா வந்து அந்த சிரிக்க தெரியாத ஒரு மனிதராக, ஒரு இளைஞராக வந்து அவர் வருகிற காட்சிகள், சிரிக்க தன்னைத்தானே வந்து அவர் முயற்சி செய்து கொள்கிற காட்சிகள், அப்புறம் இயல்பாகவே அவருக்கு சிரிப்பு வருகிற காட்சி, இதெல்லாம் வந்து ஒரு கவிதை மாதிரி அவர் Karthik Subbaraj காட்சிப்படுத்தியிருக்கார். பூஜா ஹெக்டே, நான் முன்னே நம்ம இதற்கு முந்தின பதிவுல சொன்ன மாதிரி தான் பூஜா ஹெக்டே வந்து ஒரு சிறப்பான நடிப்பு அவருக்கு இந்த படத்துல கை வந்திருக்கு. இது வரைக்கும் வந்து ஒரு பொம்மை மாதிரி வந்து போன ஒரு நடிகையை இந்த படத்துல ஒரு நடிகையை காமிச்சிருக்காரு Karthik Subbaraj. ஒரு முழுமையான நல்ல நடிக்க தெரிந்த ஒரு நடிகை காமிச்சிருக்காரு. பேரழகி அப்படி இப்படி அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அவங்க. ஆனால் அந்த மக்களோடு மக்களாக இயல்பான ஒரு பெண்ணாக, ஒரு இயல்பான ஒரு அழகியாக அவங்க அந்த படத்துல வராங்க. அதே போல இன்னும் அந்த படத்துல வர்ற கேரக்டர்ஸ், அதாவது அந்த ஜேஜு ஜார்ஜ் இருக்கார, அவருடைய பாத்திரமும் சரி, அதே போல பிரகாஷ்ராஜின் மகனா வருகிற ஒரு பாத்திரம் அவர், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. நாசர், பிரகாஷ்ராஜ் இவங்கெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு அவங்க பெரிய அளவுக்கு வந்து எடுப்படல. அதே போல ஜெயராம், சில காட்சிகள் வந்து இயல்பா இருந்தாலும் சில காட்சிகள் எரிச்சலா இருக்கு அவர் வர்ற அந்த இதெல்லாம்.
இந்த படத்துல இன்னொரு ஒரு மைனஸ் என்னன்னா, காமெடின்னு சொல்லிட்டு இதை பெருசா வந்து காட்சிகள் வந்து இயல்பான காமெடியா வந்து எந்த காட்சியும் அமையாம போயிடுச்சு. அது ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த படத்துல மைய கருத்து என்னன்னா சிரிப்பு. ஒரு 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 இன மக்களுக்கே சிரிப்புன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக சிரிப்பு டாக்டர் ஒருத்தரே வர வைக்கிறாங்க. அப்போ அந்த காட்சிகள் என்ன, அது எந்த அளவுக்கு வந்து எலிவேட் ஆகணும், எந்த அளவுக்கு பார்க்கிறவனை சிரிக்க வைக்கணும். அதாவது ஒரு நகைச்சுவைங்கிறது நகைச்சுவை கலைஞன் சிரிக்கக்கூடாது, அவன் சொல்ல சொல்ல எதிரில் இருக்கிறவன் சிரிக்கணும். இந்த படத்துல வந்து நகைச்சுவை அப்படின்ற பேர்ல அவங்களே சிரிச்சுக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். நடிப்புல நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து சோபிக்காம போனவங்க அப்படின்னு பார்த்தா அது நாசரும் பிரகாஷ்ராஜ் தான். அவங்களுக்கு ஏன் இவ்வளவு பெரிய நடிகர்களை ஏன் இந்த மாதிரி வேடத்துக்கு வந்து அவங்க வீணடிச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. அதே போல வில்லன் எப்பயுமே வந்து ஒரு படத்துல ஹீரோவுக்கு நிகராக அல்லது ஹீரோவோட கொஞ்சம் வெயிட்டா வில்லன் இருந்தா தான் அந்த கதை எப்பவுமே வந்து எடுபடும். பேட்டையில வந்து பெரிய பிரச்சனையே வந்து என்னன்னா பவர்ஃபுல்லான ஹீரோ, ரொம்ப ரொம்ப சொங்கியா இருக்கிற வில்லன்கள் அப்படி காமிச்சிட்டாரு. இந்த படத்துலயும் பிரச்சனை அதுதான். சூர்யாவோட அந்த அவருடைய வேகம், அவருடைய மிரட்டலான ஒரு உடல் மொழி, அதே போல அவருடைய அந்த முரட்டுத்தனம், யாரா இருந்தாலும் வந்து பார்க்காம போட்டு உதைக்கிற அந்த ஒரு துணிச்சல், இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு முன்னாடி ஒரு சைக்கோத்தனமான ஒரு இளைஞனை வந்து ஒரு வில்லன்னு காட்டுறாங்க. அப்படியாவது வந்து அவன் ரொம்ப கொடூரமா ஏதாவது பண்றான்னா அந்த மாதிரி கொடூரம்னா வன்முறை செய்யணும்னு அர்த்தம் இல்லை. ஹீரோவை திணறடிக்கிற மாதிரி வந்து ஏதாவது செய்யறானா அப்படியெல்லாம் எதுவும் செய்யல. கடைசியில வந்து இருக்கிறதுலே படு மொக்கையான ஒரு காமெடி பீஸா மாறி போய் பரிதாபமா அவன் உட்கார்ற ஒரு காட்சியை தான் பார்க்க முடியுது. இந்த படத்துல வந்து ஒரு கன்வின்சிங்கான அல்லது ஓரளவுக்கு வந்து நம்ம நெகிழ வைக்கிற விஷயம் எதுன்னா அந்த கிளைமேக்ஸில் வருகிற காட்சி. அது எப்படின்னா அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பார் Karthik Subbaraj. அதாவது சிரிக்க தெரியாத அந்த மக்கள் தங்களை மீட்க ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லிட்டு சூர்யாவை நம்பி வந்து அவன் பின்னாடி திரண்டு நிற்கிறாங்க. அவங்க கையில வந்து இந்த ஆதிக்க சக்தியை எதிர்க்கிறதுக்கு அவங்க கையில வந்து துப்பாக்கி, அப்புறம் அந்த மிசைல்ஸு இதெல்லாம் கொடுத்து வந்து நிற்க வைக்கிறாப்புல. ஆப்போசிட்ல வர்றவங்க அவங்கள பார்த்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. சுட எத்தனைக்கும் போது வந்து ஒரே ஒரு லான்ச்சர், ராக்கெட் லான்ச்சர் அடிக்கிறாங்க. தகைச்சு போய் உட்கார்றாங்க, பயந்து போய் வளவளத்து போய் உட்கார்றாங்க. அதை பார்க்குற இந்த சிரிப்பே அறியாத அந்த அடிமையை, அத்தனை கால அடிமையா அந்த அந்த மக்கள் கையில் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு மெல்ல சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சிரிக்க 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 எதிரில் இருக்கிற ஆதிக்க சக்திகள் வந்து நடுங்கி போய் உட்கார்றாங்க.
அந்த ஏழையின் சிரிப்புங்கிறது, அடிமையின் சிரிப்புங்கிறது ஆதிக்க சக்திகளை எப்படி வந்து அல்ல விட வைக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த காட்சியை ரொம்ப சிறப்பா அவர் பண்ணியிருப்பாரு. அதை வசனமாகவும் வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி ஆதிக்க சக்திகளை அடிக்கிறதுக்கு வந்து பெரிய ஆயுதங்கள் தேவையில்ல, அடிமைகளோட அந்த புன்னகையே போதும், சிரிப்பே போதும். அந்த சிரிப்பு வந்து கொல்லும் ஆயுதம், அது கொல்லுகிற சிரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த சிரிப்பே கொல்லும் ஆயுதமா இருந்து அந்த எதிரிகளை அத்தனை காலமும் தங்களை அடக்கி வைத்தவர்களை வந்து அப்படியே அஞ்சி நடுங்க வைக்குது அப்படின்னு அந்த கிளைமேக்ஸை முடிப்பாரு. நமக்கு அது அந்த கிளைமேக்ஸ் வந்து கன்வின்சிங்கா இருந்தது. படத்துல வந்து நிறைய முரண்கள் இருக்கு, நிறைய பிளஸ்ஸும் இருக்கு, பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இந்த படத்துல இருக்கு. ஆனா இது ரொம்ப போரு, பார்க்க முடியல, உட்கார முடியல அப்படின்னு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அப்படியெல்லாம் வந்து இந்த படத்துல நீங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து நினைக்க தேவையில்ல. நீங்க போய் இதெல்லாம் மனசுல வச்சுக்காம போய் பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தை நீங்க என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க படம் பாருங்க. நான் சொன்னேன், அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த படம் குறித்த ஒரு எந்த ஒரு முன்முடிவுக்கும் வந்துட வேண்டாம். நீங்க போய் பாருங்க. இப்படி ஜிகர்தண்டா படத்துல ஒரு ஒரு சமூக விஷயங்கள் தான், அதை வச்சுக்கிட்டே வந்து பல விஷயங்கள், அதாவது கருப்பு, ஏற்றத்தாழ்வு, அதே போல பூர்வ குடிகளின் பிரச்சனை, இது எல்லாத்தையும் வந்து சொன்னாரோ அதே போலத்தான் வந்து இந்த படத்திலையும் ஒரு சில விஷயங்கள் வந்து Karthik Subbaraj ரொம்ப அழகாக கையாண்டு இருக்கார். இந்த படத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அவர் தேர்ந்தெடுக்கிற காலகட்டம், அதாவது 1960கள்ல இருந்து 93 வரைக்குமான காலகட்டத்துல நடக்கிற நிகழ்வுகளின் தொகுப்பா இந்த படத்தை வச்சிருக்கார். அதாவது இந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு படம் எடுக்கிறதுன்னா அதுல ஒரு சவால் இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தை அப்படியே கண் முன்ன கொண்டாடி நிப்பாட்டணும், அதுதான் பிரச்சனை. அதுல அதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு Karthik Subbaraj வந்து அதை சிறப்பாக செய்யறாரு. அது இப்ப இல்லை, அவர் வந்து ஆரம்பத்துல இருந்தே அதை கரெக்டா அதை செய்யறாரு. இப்போ இந்த ஜிகர்தண்டாவாகட்டும் அல்லது ஜிகர்தண்டா 2 ஆகட்டும், இந்த படமாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவர் அந்த ரெட்ரோ, அதாவது பழைய காலகட்டத்தை கரெக்டாக இப்போ பார்க்குறவங்க கன்வின்ஸ் ஆகிற மாதிரி வந்து அவர் அதை சித்தரிக்கிறாரு. அது ஒரு படைப்பாளியுடைய திறமை தான். அந்த வகையில் நான் முன்னே சொன்னதுதான், Karthik Subbaraj ஐ பொறுத்த வரைக்கும் காட்சிகளை உருவாக்குவது, அதை ப்ரெசன்ட் பண்றது, இதெல்லாம் வந்து அவர் கில்லாடியா இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த திரைக்கதையில் பாத்திரங்களை வந்து சரியான முறையில வந்து அதை ஹீரோவுக்கு நிகரா அல்லது அவரை விட ஒரு படி மேல அவருக்கு எதிர்பாத்திரத்தை வடிவமைக்கிறது. அதே போல காட்சிகளை வந்து அந்த ஒரு ஒரே சீரான ஒரு தொகுப்பா இல்லாம நான் லீனியரா சொல்றதுல இருக்கிற சில குழப்பங்கள், இதுதான் Karthik Subbaraj படங்களின் பிரச்சனை. அந்த பிரச்சனை இந்த படத்திலும் தொடருது, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் இந்த படத்தை ரசிக்கிறதுக்கு அது ஒரு தடையா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த படத்துல வந்து டெக்னிக்கலா வந்து கேமராமேன் அவருடைய ஒர்க் வந்து உண்மையிலேயே பாராட்டத்தக்கது தான். அதை அந்த காலகட்டத்தை கண்முன்னு காட்டுறாரு. அதே போல ஆர்ட் டைரக்டருடைய வேலை வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஒர்க் அது. Santosh Narayanan ஓட இசைங்கிறது சில காட்சிகள்ல நல்லா இருக்கு, சில காட்சிகள்ல எரிச்சலா இருக்கு. இந்த படத்திலும் நிறைய பழைய பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பா இசைஞானியோட இசையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி பாட்டான அந்த செனோரிட்டா I love you அந்த பாட்டை வந்து முழுமையா பயன்படுத்தியிருக்காங்க ஒரு காதல் காட்சிக்கு. ஸோ இது வந்து ரெட்ரோங்கிறதுனால அந்த பாட்டு பொருத்தமா இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த படம் முழுக்க நம்ம பார்க்குறோம். அந்த 2.75 மணி நேர படத்துல எங்குமே இல்லாத ஒரு இனிமையும் ஒரு மகிழ்ச்சியும் அந்த ஒரு 3 நிமிஷம் அந்த பாட்டை கேட்கறதுல இருந்தது அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இந்த படம் முழுக்க நான் 2.75 மணி நேரம் பார்த்தேன்ல, எந்த காட்சியிலுமே இல்லாத ஒரு மகிழ்ச்சி இந்த பாட்டை கேட்கும் போது இருந்தது. கண் முன்னாடி வந்து சூர்யாவும் பூஜா ஹெக்டேவும் அந்த பாட்டுக்கு தோன்றினாலும் கூட அந்த நினைவுகள் ரஜினியும் தீபாவும் போற அந்த நினைவுகள் தான் நமக்கு இருந்தது. அந்த இசை அவ்வளவு இனிமையான ஒரு இசை. உண்மையிலேயே இவங்க என்ன நினைச்சு இந்த பாட்டெல்லாம் புது படங்கள்ல பயன்படுத்துறாங்களோ, ஆனா கேட்கறவங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன தோணுதுன்னா, என்ன மனுஷன்டா இருந்தாலும் என்ன மியூசிக் பண்ணியிருக்காரு, இப்ப கேட்டாலும் வந்து புல்லரிக்குது இந்த பாட்டெல்லாம் அப்படின்னு திரும்ப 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 இதே நினைப்பை தான் உண்டாக்குது. இந்த படத்துல செனோரிட்டா அந்த பாதிப்பை தான் நமக்கு ஏற்படுத்துச்சு. Karthik Subbaraj காப்பிரைட் வாங்கிட்டீங்களா? தயவு செஞ்சு வந்து அதை முன்கூட்டி கரெக்டா பண்றீங்க, எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு முன்னாடி. ஏன்னா இதை பயன்படுத்தினால் அதற்கான அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச ஒரு யோசனை உங்களுக்காவது இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னும் ஓரிரு நாட்கள்ல அது என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓவராலா பார்க்கும்போது 2.75 மணி நேரம்ங்கிறது இந்த படத்துக்கு கொஞ்சம் இழுவையா இருந்தா கூட பார்ப்பதற்கு எந்த ஒரு உறுத்தலும் இல்லாம இந்த படத்தை வந்து ரசிக்க முடியுதுங்கிறது பெரிய விஷயம்தான்.